வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு பத்தாவது நாளுக்கான கொஷின்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னையோட மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நூறு கேள்விகள் ஆகுது. நிறைய பேர் தொடர்ச்சியாக உங்களோட நோட்டில் எழுதிட்டு வர்றதாகவும் சொல்லியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் தொடர்ச்சியாக இந்த நூறு கேள்வி வரைக்கும் உங்களோட நோட்டில் எழுதி முடிச்சிருக்கீங்களோ அவங்களாம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அது மாதிரி எழுதி முடிச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்போ இந்த பத்து நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நூறு கொஷின்ஸையும் நான் தனியாக ஒரு பிடிஎஃப் ஆக்கி நம்மளோட டெலகிராம் குரூப்பில் போடுறேன். டெலகிராம் குரூப்போட லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெகுலராகவே இதை பத்து பத்து நாள் முடிஞ்ச உடனே அந்த கொஷின்ஸோட பிடிஎஃப் எல்லாம் நான் உங்களுக்கு போட்டுறேன். வீடியோஸோட லிங்க் எல்லாம் நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள், தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி. When x equal to twenty five, the value of five x square plus ten x divided by x plus two is. எக்ஸுக்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க, அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? Five x square plus ten x divided by x plus டூன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக? இதில் நம்ம எக்ஸோடைய வேல்யூ கொண்டு வந்து அப்ளை பண்ணியும் சிம்ப்ளை பண்ணலாம். ஆனால் அதை விட ஈஸி என்ன அப்படின்னா இதுலேருந்து காமனாக எதனா வெளில எடுக்க முடியுமான்னு பாருங்கள். இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே டென் இருக்குது. அப்போ ஃபைவை வெளியே எடுக்கலாம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸை வெளியே எடுக்கலாம். ஸோ ஃபைவ் எக்ஸை வெளியே எடுத்துட்டேன். இதில் ஃபைவை எடுத்துட்டேன். இந்த எக்ஸ் ஸ்கொயரில் எக்ஸை வெளியே எடுத்துட்டேன். பேலன்ஸ் என்ன இருக்கும்? எக்ஸு ப்ளஸ் டென்னில் ஃபைவ் வெளியே எடுத்துட்டேன். பேலன்ஸ் என்ன இருக்கும்? டூ இருக்கும். பேலன்ஸ் ஃபைவ் இருக்கும்னு சொல்லக்கூடாது. வெளில எடுக்கிறோம் அப்படின்னா டூ ஃபைவ் சார் டென்னு அர்த்தம். அதில் ஃபைவை எடுத்துட்டோம். ஸோ பேலன்ஸ் டூ இருக்கும்னு அர்த்தம். இந்த எக்ஸில் எக்ஸை வெளியே எடுத்துட்டோம். சரியா போச்சா? அப்போ x plus two divided by கீழே என்ன இருக்குது? X plus two. So x plus two x plus two cancel ஆகிடும். பேலன்ஸ் என்ன இருக்கும்? ஃபைவ் எக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ ஃபைவ் இன்ட்டு எக்ஸுக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க பாருங்க. எக்ஸோட வேல்யூ என்ன சொல்லியிருக்காங்க? Twenty five. அப்போ five into twenty five one twenty five முடிஞ்சிச்சு பாருங்க. ஸோ இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை ஆப்ஷன் ஏ நூற்றி இருபத்தி ஐந்து. சரியா? தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி. ஒரு கட்டிடத்தின் நீளம் நாற்பது மீட்டர், அதன் அகலம் இருபது மீட்டர். கட்டிடத்தை சுற்றி வெளியில் ஒரு மீட்டர் அகலத்திற்கு பாதை அமைக்கப்பட்டிருந்தால் பாதையின் பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு செவ்வக வடிவிலான பாதை. இதோட நீளமும் அகலமும் கொடுத்துருக்காங்க. நீளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாற்பது மீட்டர், அகலம் இருபது மீட்டர். இதை சுற்றி வெளியில ஒரு பாதை அமைக்கிறாங்க. அதோட அகலம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஒரு மீட்டர். ஸோ இங்கே ஒரு மீட்டர் அப்படின்னா இங்கேயும் ஒரு மீட்டர் தான். அப்போ பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டு மீட்டரை ஆட் பண்ணணும். நீளம் ஃபார்ட்டி. இப்போ இது ஒரு ஒன்று, இது ஒரு ஒன்றுனா மொத்தமாக நீளம் என்னவாயிடும் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டுன்னு ஆயிடும். அகலம் அதே மாதிரி இது இருபது, இங்கே ஒரு ஒன்று, இங்கே ஒரு ஒன்றுனா அப்போ என்னவாயிடும்? இருபத்தி ரெண்டு. அவங்க கேட்கறது இந்த நடுவில் இருக்கிற இந்த பாதையினுடைய ஏரியா என்னன்னு தான் கேட்குறாங்க. அப்போ பாருங்க, ஒரு பெரிய செவ்வகம் இந்த நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுங்கிறது இதோட பரப்பளவு. So forty two into twenty two.
அதே மாதிரி உள்ளே இருக்கிற இந்த சின்ன செவ்வகம் இதோட பரப்பளவு, இதோட நீளம் அகலம் எவ்வளோ? நாற்பது இன்ட்டு இருபது. ஏன் மல்டிப்ளை பண்ணுறோம்? செவ்வகத்துடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா எல் இன்ட்டு பி, நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கிறது. கரெக்டா? அப்போ நாற்பத்தி ரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. கரெக்டா? நாற்பதையும் இருபதையும் பெருக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா எண்ணூறு. ஸோ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி நாலு. அப்போ இந்த பாதையினுடைய பரப்பளவு என்னவா இருக்கும் அப்படின்னா option C one twenty four metre square. நம்ம புரியுதா? பெரிய செவ்வகத்தினுடைய பரப்பளவு மைனஸ் உள்ள இருக்கிற சின்ன செவ்வகத்துடைய பரப்பளவு. இதில் என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மீட்டர் அகலம் அப்படிங்கிறதால ஏற்கனவே நாற்பது, இது ஒரு ஒன்று நாற்பத்தி ஒன்றுன்னு போட்டுருவோம். கிடையாது. இந்த பக்கம் ஒரு மீட்டர், இந்த பக்கம் ஒரு மீட்டர்னா அப்போ ரெண்டு சேரும் நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி இருபது மீட்டர் அகலம்னா இங்கே ஒரு மீட்டர், இங்கே ஒரு மீட்டர், ரெண்டு மீட்டர் சேரும், இருபத்தி ரெண்டு மீட்டர்னு ஆகும். ஸோ அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இதை மைனஸ் பண்ணுறதுலாம் ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. சரிங்களா? தொண்ணூற்றி மூணாவது கேள்வி, ஒரு முக்கோணத்தின் பக்கங்கள் மூணு is to நாலு is to ஐந்து என்ற விகிதத்தில் உள்ளது எனில் அதன் மிகப்பெரிய கோணத்தின் அளவு யாது? இப்போ முக்கோணத்தோட மொத்த கோணங்களுடைய கூடுதலுக்கு தெரியணும். இப்போ முக்கோணம்னா மூணு கோணங்கள் இருக்கும் இல்லையா? இந்த மூணு கோணத்தையும் கூட்டினா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா நூற்றி எண்பது கிடைக்கும். இந்த நூற்றி எண்பது டிகிரியை தான் அவங்க மூணு நாலு அஞ்சுன்னு பிரிச்சிருக்காங்க. அப்போ பாருங்க, மூணு நாலு ஏழு, ஏழு அஞ்சும் பன்னெண்டு. ஸோ மொத்தமாக பங்கு எவ்வளோ வருதுன்னா பன்னெண்டு வருது. அப்போ நூற்றி எண்பதை பன்னெண்டால் வகுக்கிறோம். பாருங்க, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, மீதி ஆறு, ஐ பன்னெண்டு அறுபது. அப்போ ஒரு பங்குன்றது பதினஞ்சு. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? மிகப்பெரிய கோணத்தின் அளவு மூணு நாலு அஞ்சு. இதில் எது பெருசு? அஞ்சு தான் பெருசு. அப்போ பதினஞ்சை அஞ்சால பெருக்கிறோம். பதினஞ்சு அஞ்சு எழுபத்தி ஐந்து. அப்போ மிகப்பெரிய கோணத்தின் அளவு என்னவா இருக்கும் அப்படின்னா எழுபத்தைந்து டிகிரியா இருக்கும். சரிங்களா? அப்போ இதில் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா முக்கோணத்தோட மூணு கோணங்களுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரின்னு தெரிஞ்சிருக்கணும். சரியா? தொண்ணூற்றி நாலு, if A by B equal to four by five, B by C equal to fifteen by sixteen, then C square minus A square by C square plus A square. நம்ம இது ஏற்கனவே ரேஷியோவில் சொன்னோம் பாருங்க, A is to B is to C அப்படி தான் கண்டுபிடிக்க முடியும். ஏபிக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாலு அஞ்சு, அப்போ ஃபோர் is to five. பிசிக்கு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபிஃப்டீன் is to sixteen, அப்போ ஃபிஃப்டீன் is to sixteen. ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இந்த கேப்பை ஃபில்லப் பண்ணணும். எப்படி பண்ணணும்? பக்கத்தில் இருக்கிற நம்பரை எழுதி, அப்போ இந்த அஞ்சு இங்கே வந்துடும். இதே மாதிரி இங்கே கேள்வி கேப்பை ஃபில்லப் பண்ணணும்னா இந்த பதினஞ்சு இங்கே வந்துடும். நம்ம என்ன பண்ணணும்னா ஏபிசி மூணுத்தையும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் நமக்கு எதை மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கொஷினில் ஏவையும் சியும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் அதை மட்டும் பெருக்கிறேன். நாலு பதினஞ்சு அறுபது, சியோட வேல்யூ ஐ பதினாறு எண்பது. அப்போ அறுபது is to எண்பது. பி தேவைன்னா எழுதிக்கலாம். இங்கே அவங்க கேட்டிருக்க கொஷினில் பியை யூஸ் பண்ணவே இல்லைன்றதால நான் பி அவசியம் இல்லை, அதனால் பியை விட்டுறேன். ஸோ பாருங்கள், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ ஏவோட வேல்யூ மூணு, சியோட வேல்யூ நாலு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? C square minus A square by C square plus A square. So பாருங்க, சி சியோட வேல்யூ நாலு, நாலு ஸ்கொயர் பதினாறு மைனஸ் ஏ ஸ்கொயர், ஏவோட வேல்யூ மூணு, அப்போ மூணு ஸ்கொயர் ஒன்பது பை அதே தான் பதினாறு ப்ளஸ் ஒம்பது. ஸோ பதினாறு மைனஸ் ஒன்பது, பதினாறில் ஒன்பது போயிடுச்சுன்னா ஏழு, பதினாறு ஒன்பதையும் கூட்டணும் அப்படின்னா இருபத்தி அஞ்சு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழு பை இருபத்தி ஐந்து. புரியுதுங்களாம்மா? சரியா? அடுத்ததாக தொண்ணூற்றி ஐந்து. வில்லின் நீளம் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், பரப்பளவு அறுநூத்தி பதினெட்டு புள்ளி ஏழு ஐந்து சதுர சென்டிமீட்டர் கொண்ட வட்டக்கோண பகுதியின் ஆரம் காண்க. ஏற்கனவே நம்ம வட்டக்கோண பகுதிக்கு எப்படி சுற்றளவு பரப்பளவு எல்லாமே கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வீடியோ ஸ்கூல் புக் கொஷின்ஸை வச்சே நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இதுவும் அந்த மாடலில் வரக்கூடிய கேள்வி தான். வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏரியா அப்படிங்கிறதால ஏ, பரப்பளவுக்கு formula L into R by two. நம்ம ரெண்டு ஃபார்முலா சொல்லியிருப்போம், அதை எங்கெங்கே எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்போம். இங்கே இந்த ஃபார்முலா பரப்பளவுக்கான formula L into R by two. எல்ன்ற ஏங்கிறது ஏரியா அதை கொடுத்துட்டாங்க பாருங்க. ஏரியா எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அறுநூத்தி பதினெட்டு புள்ளி ஏழு ஐந்து ஈக்குவல் டு எல்லுங்கிறது வில்லின் நீளம். வில்லின் நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து இன்ட்டு ஆரம் தெரியாது ஆர் பை டூ. கரெக்டா? இப்போ இதை கேன்சல் பண்ணிட்டு இந்த பக்கம் கொண்டு வரணும். இப்போ இங்கே பாருங்க, இந்த ரெண்டை வேணா இங்கே கொண்டு வந்துருங்க. இந்த ரெண்டை இங்கே எடுத்துகிட்டு வந்து இப்போ ரெண்டு இங்கே எடுத்துகிட்டு வரேன். பெருக்கல் இருக்க சாரி வகுத்தல் இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்தால் பெருக்கல் ஆகிடும். அப்போ அறுநூற்றி பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு இன்ட்டு ரெண்டு, ரெண்டுத்தையும் பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஜீரோன்னு வரும். கரெக்டா? இந்த பெருக்கல் இருக்கிற இரநூத்தி இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரேன்னா வகுத்தல் வந்துடும். அப்போ இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஈக்குவல் டு என்ன மட்டும் நிற்கும் அப்படின்னா ஆறு மட்டும் நிற்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆன்சர் வருதோ அதுதான் நமக்கான ஆன்சர். ஒருவேளை பாயிண்ட் வேணான்னு நினச்சோம் அப்படின்னா மேலையும் கீழையும் பத்தால் மல்டிப்ளை பண்ணிடலாம். ஏன்? பாயிண்ட் ஒரு டிஜிட் இந்த பக்கம் தள்ளி வந்துடும், இங்கே பாயிண்ட் ஒரு டிஜிட் இந்த பக்கம் தள்ளி வந்துடும். கரெக்டாக? இங்கே பாயிண்ட் வந்தால் போதும், ஜீரோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஜீரோ இருந்தால் விட்டுடலாம். அப்போது மேலே ஆயிரத்தி இரநூத்தி சாரி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து பை கீழே என்ன இருக்குது அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஐந்து. நான் கரெக்டாக ஒரு ஸ்தானம் பாயிண்ட்டை தள்ளிட்டோம். இப்போ இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அடிக்கலாம் பாருங்கள். அஞ்சாம் வாய்ப்பாடு ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு மீதி ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. இங்கே ஈரஞ்சு பத்து மீதி ரெண்டு, நாலஞ்சு இருபது மீதி மூணு, ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சு மீதி ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. மறுபடியும் அஞ்சாம் வாய்ப்பாடு பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, இங்கே நாலஞ்சு இருபது மீதி நாலு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மீதி ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. பதினோராம் வாய்ப்பாடு ஓர் பதினொன்று பதினொன்று, இங்கே நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு மீதி அஞ்சு, ஐ பதினொன்று ஐம்பத்தஞ்சு. அப்போ மொத்தமாக கேன்சல் ஆகிட்டு கடைசியாக என்ன நம்பர் நிற்குது அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு நிற்குது. ஸோ அந்த வட்டக்கோண பகுதியினுடைய வில்லின் ஆரம் என்னவா இருக்கும் அப்படின்னா நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான விடை. இதில் என்னன்னா கேன்சலேஷன் கொஞ்சம் பெருசு. ஒரு சிலர் எதில் டவுட் ஆயிடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இப்போ நார்மலாக போன சம் சொன்னது மாதிரியான சம்ஸ் எல்லாம் கரெக்டாக புரிஞ்சுக்கிறீங்க. இந்த மாதிரியான கேன்சலேஷன் வரும்போது இல்லை மல்டிப்ளிகேஷன் வரும்போதெல்லாம் தான் கொஞ்சம் தப்பு பண்ணுறீங்க, இல்லை அந்த கொஷனில் கொஞ்சம் டவுட் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ நேற்றுக்கு நம்ம சொல்லியிருந்த எண்பத்தி ஒன்றாவது கேள்வியோட கொஞ்சம் டவுட் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. அதை நான் தனியாகவே ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன். அந்த கொஷினை மறுபடியும் இன்னொரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணி கூட. என்னன்னா நீங்கள் கட்டாயமாக உங்களுக்கு டேபிள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா இதில் கேன்சலேஷன் மஸ்ட்டு. ஒரு சின்ன சின்ன நம்பரை எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கேன்சல் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இவ்வளோ பெரிய நம்பர்லாம் வரும்போது உங்களால் கேன்சல் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இங்கே சொல்லி தந்தோம்ல, இந்த பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சை இரநூத்தி எழுபத்தி அஞ்சால் கேன்சல் பண்ணோம். இது நல்லா பண்ணுருவேன் சார் அப்படிங்கிறவங்க பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு இதில் கொஞ்சம் கொஞ்சம் டவுட் இருக்குது சார் அப்படிங்கிறவங்க நீங்களே திரும்ப உட்காந்து இது அஞ்சாம் வாய்ப்பாடு அஞ்சாம் வாய்ப்பாடு பதினோராம் வாய்ப்பாடுன்னு பொறுமையாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை திரும்ப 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 கேன்சல் பண்ணி பாருங்க. இந்த சம்மெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே போதும், எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக கேன்சல் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே சொன்னோம்ல, இப்போ இந்த அறுபது is to எண்பதுன்னு வந்துச்சு இந்த சம்மில். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதையும் கூட ஒரு வாட்டி எடுத்து கேன்சல் பண்ணி பார்க்கலாம். இதை எப்படி கேன்சல் பண்ணியிருப்பாங்க, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ஆறு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும், மூணு ரெண்டு ஆறு. இங்கே எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கிறோமோ அதே வாய்ப்பாட்டில் தான் இங்கேயும் அடிக்கணும். நாலாம் வாய் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும், நாலு ரெண்டு எட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நம்பரை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே அடுத்தடுத்து பெரிய நம்பர்லாம் வரும்போது ஈஸியாக பண்ணுருவீங்க. சரியா? ஓகே, தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி. எக்ஸின் பதினைந்து சதவீதம் ஈக்குவல் டு ஒய்யின் இருபது சதவீதம் எனில் எக்ஸ் is to Y காண்க. எக்ஸின் பதினைந்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம்னா பதினஞ்சு பை நூறு ஈக்குவல் டு ஒய்யின் இருபது சதவீதம். அப்போ ஒய்யின் இருபது சதவீதம்னா ஒய் இன்ட்டு இருபது பை நூறு, நூறு நூறு கேன்சல் ஆகிடும். கரெக்டா? இப்போ எக்ஸ் பதினஞ்சு, நமக்கு என்ன கேட்குறாங்க, எக்ஸ் is to Y. அப்போ எக்ஸ் இந்த பெருக்கல்ல இருக்கிற ஒய்யை ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வரேன், வகுத்தல் ஈக்குவல் டு இங்கே இருபது, இங்கே பெருக்கல் இருக்கிற பதினஞ்சு இந்த பக்கம் வகுத்தல்ல கொண்டு வரேன் பை பதினஞ்சு. எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம், அஞ்சாம் வாய்ப்பாடு, மூவஞ்சு பதினஞ்சு, நாலு அஞ்சு இருபது. அப்போ என்ன கிடைக்குது, நாலு பை மூணு. ரேஷியோவை எழுதும்போது எப்படி எழுதலாம், four is to three. So answer option B four is to three. புரியுதுங்களா? அடுத்ததா தொண்ணூற்றி ஏழு, A by B equal to nine by seven, then A minus B by A plus பின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றுமே இல்லை, இது நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாருங்க. மேலே இருக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பர் தான் வேல்யூ, கீழே இருக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பர் தான் வேல்யூ. அப்போது ஏவோட வேல்யூ ஒன்பது, பியோட வேல்யூ ஏழு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஏ மைனஸ் பி அப்படின்னா ஒன்பது மைனஸ் ஏழு பை ஏ ப்ளஸ் பி, ஒன்பது ப்ளஸ் ஏழு. ஒன்பதில் ஏழு போயிடுச்சுன்னா ரெண்டு, ஒன்பது ஏழையும் கூட்டினா பதினாறு. கேன்சல் பண்ணலாம் பாருங்க, ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. கரெக்டா? அப்போ ஆன்சர் ஒன்று பை எட்டு, ஆப்ஷன் ஏ ஒன் பை எயிட்டுங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு? சரியா? அடுத்ததா தொண்ணூற்றி எட்டு, பதினைந்து பக்கங்கள் கொண்ட ஒரு பலகோணத்திற்கு எத்தனை மூலை விட்டங்கள் உள்ளன? How many diagonals are there in a polygon of fifteen sides? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் பாருங்கள், அதே நேரம் இம்பார்ட்டன்ட் ஆனது. இந்த மாதிரி எத்தனை மூலை விட்டங்கள்னு கேட்குறாங்கன்னா, எவ்வளோ how many டயகனல்ஸ்னு கேட்குறாங்க அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ஃபார்முலா தான். என்னன்னா n into n minus three by டூங்கிறது தான் ஃபார்முலா. எத்தனை மூலை விட்டங்கள் இருக்குன்னு கேட்குறாங்கன்னா என்னங்கிறது எத்தனை பக்கம் இருக்கோ அதுதான் என். இப்போ இதில் எத்தனை பக்கம் சொல்லியிருக்காங்க? ஃபிஃப்டீன் சைட்ஸ், பதினைந்து பக்கங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோட வேல்யூ பதினஞ்சு. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபார்முலா இது. இதை தெரிஞ்சுட்டா முடிஞ்சிருச்சு. அப்போ பதினஞ்சு இன்ட்டு என் மைனஸ் த்ரீ, பதினஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா பன்னெண்டு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பதினஞ்சு ஆறையும் பெருக்கிறேன். பதினஞ்சு ஆறையும் பெருக்கணும்னா பாஞ்சாறு தொண்ணூறு. அப்போது மொத்த மூலை விட்டங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் டி நைன்டி. சரிங்களாம்மா? தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் நூற்றி ஐந்தின் மீ பெரு பொது வகுத்தி. இதை நான் உங்களுக்கு ரெண்டு விதத்தில் சொல்கிறேன். ஒன்று, இதை ஷார்ட்கட்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும், மெத்தடாக எப்படி போடுறதுங்கிறதையும் சொல்கிறேன். ஆக்சுவலாக மெத்தடே ஈஸி தான், இருந்தாலும் ஒரு பெரிய பெரிய நம்பர்லாம் வரும்போது நீங்கள் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இதில் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி அஞ்சு இல்லையா? இப்போ இந்த வாய்ப்பாட்டில் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்களேன், ஒன்பது ரெண்டும் பதினொன்று, பதினொன்று நாலும் பதினஞ்சு, ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு. இப்போது பதினஞ்சுங்கிறது மூணாம் வாய்ப்பாட்டில் வரும், ஆறு மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ இந்த ரெண்டு நம்பரும் எந்த வாய்ப்பாட்டில் வருது? மூணாம் வாய்ப்பாட்டில் வருது. ஸோ நமக்கு வரக்கூடிய ஆன்சரும் கட்டாயம் எந்த வாய்ப்பாட்டில் வரணும்னா மூணாம் வாய்ப்பாட்டில் வரணும். இருபத்தொன்று மூணாம் வாய்ப்பாட்டில் வரும், இருபத்தி நாலு மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். ரைட்டா? சரி, இங்கே இருபத்தி மூணு மூணாம் வாய்ப்பாட்டில் வராது, இருபத்தஞ்சு மூணாம் வாய்ப்பாட்டில் வராது. ஸோ பார்த்த உடனே எனக்கு என்ன தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா ரெண்டு நம்பர் வராது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டோம். ரைட்டா? அடுத்ததாக இங்கே பாருங்க, கீழே இருபத்தி ஒன்று இருக்குது, இருபத்தி நாலு இருக்குது. இருபத்தி நாலு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். ஆனால் இங்கே பாருங்க, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும், சரி. ஆனால் நூற்றி அஞ்சு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. கரெக்டா? அப்போ கண்டிப்பாக எதுவும் ஆன்சராக இருக்காதுன்னா இருபத்தி நாலும் ஆன்சராக இருக்காது. ஸோ நம்மக்கிட்ட மீதி இருக்கிற ஆன்சர் எது மட்டும்தான் அப்படின்னா இருபத்தொன்று மட்டும்தான். அதுதான் நமக்கான ஆன்சராக இருக்கும். சொல்ல வர்றது புரியுதா? ஸோ ஷார்ட்கட்டில் பண்ணணும், இது ஒரு சின்ன நம்பர்ன்றதால போட்டு சொல்லிடலாம். கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கும்போது இந்த ஐடியாவை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இப்போ எப்படி சார் இதை மெத்தடில் போடலாம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி அஞ்சு ரெண்டு எந்த வாய்ப்பாட்டில் வரும்னு பார்க்குறேன், மூணாம் வாய்ப்பாடு. கரெக்டா? இப்போ நீங்கள் இந்த இங்கேயே அந்த ஐடியாவுக்கு வரலாம், மூணாம் வாய்ப்பாட்டில் வருதுன்னும் போது இப்போ இந்த இதை யூஸ் பண்ணி தான் அங்கே நான் உனக்கு ஷார்ட்கட்டாக சொல்கிறது. சரிங்களா? அப்போ பாருங்கள், மூணு ஒம்பது ரெண்டு மூணாம் வாய்ப்பாட்டில் வராது, ஜீரோ வச்சுக்கிட்டு எட்டு மூணு இருபத்தி நாலு. நீங்கள் அப்படியே முப்பத்தெட்டுன்னு போட்டிங்கன்னா தப்பு. இதே அது அப்படி பண்ணுருவீங்க. இப்போ எப்படி இருக்கா? தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மூணு நாலு போடும்போது மூணு ஒம்பது எட்டு மூணு இருபத்தி நாலு முப்பத்தெட்டுன்னு போட்டுருவீங்க. இப்படி போட்டால் தப்பு பாருங்க. ஒரு ஒரு நம்பராக பார்க்கணும். மூணு ஒன்பது ரெண்டு மூணாம் வாய்ப்பாட்டில் வராது, ஜீரோ, அதுக்கப்புறம் எட்டு மூணு இருபத்தி நாலு. இங்கே வருவோம். பத்து மும்மூணு ஒம்பது மீதி ஒன்று, அப்போ பதினஞ்சு ஐ மூணு பதினஞ்சு. இது ரெண்டும் ஏதாவது பொதுவான வாய்ப்பாட்டில் வருமானு பார்க்குறேன். இப்போ நான் என்ன யோசிப்பேன், ரெண்டாம் வாய்ப்பாட்டில் இது வரும், இது வராது. மூணாம் வாய்ப்பாட்டில் பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு வராது, முந்நூற்றி எதுவுமே வராது. நாலாம் வாய்ப்பாடு இல்லை, அஞ்சாம் வாய்ப்பாடு இது வரும், இது வராது. அப்படியே யோசிச்சிட்டே வந்தீங்கன்னா ஏழாம் வாய்ப்பாட்டில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, நாலு ஏழு இருபத்தி எட்டு மீதி ரெண்டு, நாலு ஏழு இருபத்தி எட்டு, இங்கே ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு. இப்போ நாற்பத்தி நாலு அஞ்சும் எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் வராது. அப்போ மூணு ஏழு மூணு ஏழையும் பெருக்கிறேன், மூவேழு இருபத்தி ஒன்று தான் இதோட ஹெச்சிஎஃபாக இருக்கும். புரியுதா? நீங்கள் இவ்வளோ தூரம் போட்டு சொல்ல வேண்டான்றதால தான் அந்த ஷார்ட்கட் சொன்னது. ஷார்ட்கட்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கே இப்போ ஒரு பெரிய நம்பராக இருக்குன்னா அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சின்ன நம்பர் தான்றதால நம்மளால போட்டே சொல்ற முடியும். நம்ம புரியுதா? அடுத்ததா நூறாவது கேள்வி. ஸோ ஏறக்குறைய நம்ம பத்து நாள் பா தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம். பத்து நாள் முடிவில் இன்றைக்கி நம்ம நூறாவது கேள்வி பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், மூன்று வெவ்வேறான எண்களின் மீசிமா நூற்றி இருபது எனில் கீழ்கண்டவற்றுள் எது அவ்வெண்களின் மீப்போவா அல்ல? ஏற்கனவே இதே மாடலில் நம்ம ஒரு கொஷின் பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மீசிமா நூற்றி இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. மீசிமா எப்பவுமே மீ போவாவோடைய மடங்காக தான் இருக்கும், ஹெச்சிஎஃப் உடைய மல்டிப்புளாக தான் இருக்கும். சரியா? ஒன்று இவ்வளோ தூரம் இல்லை அப்படின்னாலும் இன்னும் ஈஸியாக யோசிக்கணும்னா எல்சிஎம்மை ஹெச்சிஎஃப்பால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் நம்பர் கிடைக்கும். அதாவது ஃப்ராக்ஷனாவோ பாயிண்ட்லையோலாம் வராது, ஒரு முழு எண்ணாக வரும். சரிங்களா? ஒரு நேச்சுரல் நம்பராக வரும், இல்லை ஹோல் நம்பராக வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே பாருங்கள், நூற்றி இருபது ஒவ்வொரு ஆப்ஷனாக வகுங்க. எட்டால் வகுக்கிறேன், ஒரு எட்டு எட்டு, ஒரு எட்டு எட்டு, மீதி நாலு, ஐ எட்டு நாற்பது. ஸோ ஃபுல்லாக கீழே கேன்சல் ஆகிடுச்சு பாருங்கள், பதினஞ்சு தான் ஆன்சர் வருது. அப்போ இது ஹெச்சிஎஃபாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எது ஹெச்சிஎஃப் அல்லன்னு கேட்டிருக்காங்க. அப்படியே பன்னெண்டுக்கு வாங்க, நூற்றி இருபதை பன்னெண்டால் வகுக்க முடியும். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ஜீரோ வகுக்க முடியுது. அப்போ இது ஹெச்சிஎஃபாக இருக்கும். இருபத்தி நாலுக்கு வாங்க, நூற்றி இருபது பை இருபத்தி நாலு, ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ஜீரோ, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து வகுக்க முடியுது. அப்போ இதுவும் ஹெச்சிஎஃபாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதுதான் ஹெச்சிஎஃபாக இருக்காது, முப்பத்தஞ்சு தான். செக் பண்ணி பார்த்துருவோமா? நூற்றி இருபதை முப்பத்தஞ்சால் வகுத்தேன்னா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஈரஞ்சு பத்து, நாலஞ்சு இருபது, இருபத்தி நாலு பை ஏழு வகுக்க முடியாது பாருங்க, இருபத்தி நாலு ஏழால் வகுக்க முடியாது. அப்போ இதுதான் என்ன கிடையாதுன்னா ஹெச்சிஎஃப் கிடையாது. நம்ம புரிஞ்சு முடியுதா? எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டாலும், ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எது எல்சிஎம்மாக இருக்கும் இல்லை இருக்காதுன்னு கேட்டாலும் இவ்வளோ தான் ட்ரிக்கு. இதை ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். நம்ம புரியுதுங்களாமா? ஸோ இது வரைக்கும் நம்ம மொத்தம் எத்தனை கொஷின் கேட்டிருக்கோம் பார்த்துருக்கோம் அப்படின்னா நூறு கொஷின் பார்த்துருக்கோம். கரெக்டாக? ஸோ இதே மாதிரி ஏறக்குறைய ஒரு நூறு நாள் தாராளமாக போதும். ஆயிரம் கொஷின்றதெல்லாம் ரொம்ப அதிகம். எப்படின்னா இதுக்கப்புறம் கால்ஃபர் வந்து நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் தாராளமாக நூறு நாள் வந்துடும். ஏன்னா போன முறை நம்ம லாஸ்ட் இயர் போடும்போதே நூற்றி அறுபது நாள் வரைக்கும் பார்த்தோம் அப்படிங்கிறதால, சீசன் ஒன்னே நூற்றி அறுபது நாள் வரைக்கும் பார்த்தோன்றதால இந்த மாதிரிலாம் தாராளமாக நூறு நாள் பார்த்துடலாம். அப்பயாவது டெய்லி நான் அஞ்சு அஞ்சு கொஷின் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ பத்து பத்து கொஷின். நீங்கள் இந்த கொஷின்லாம் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதோ இப்போ இந்த முடிஞ்ச நூறு கொஷின் வரைக்கும் நான் பிடிஎஃப்பை நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டா கூட தொடர்ச்சியாக போட்டு ஒரு சிலர்லாம் வாட்ஸ்அப்லேயும் அமைச்சிருந்தீங்க. நம்ம இந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாபிக் வைஸாக அமைச்சிருந்தோம் பார்த்தீங்களா? ஒரு சிலர்லாம் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் கூட வாட்ஸ்அப்பில் அமைச்சிருந்தீங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிச்சயமாக அந்த மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு கூட தொடர்ச்சியாக அதில் போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களாம்மா? நாளைக்கு இன்னொரு பத்து கேள்வியோடு உங்களை பார்க்குறேன். Thank you.